வாழ்க்கையில ஏதோ ஒண்ணு விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடைகிற வரைக்கும் உழைச்சு வெற்றி அடைஞ்ச பிறகும் இன்னும் மென்மேல உயரணும் அப்படிங்கிற குணம் உள்ளவங்க ரொம்ப சிலர் தான். அப்படி ஒருத்தர் தான் திரு MP Ramachandran. சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலியில பிறந்து ஒரு தொழில் அதிபரா வளர்ந்தது மட்டும் இல்லாம இன்னைக்கு இவரோட ஒரு ப்ராடக்ட் ஆச்சும் இல்லாத வீடுங்களே இல்ல அப்படின்னு சொல்ற அளவுக்கு மக்கள் மத்தியில நீங்காத இடம் பிடிச்சிருக்காரு. 90s காலகட்டங்கள்ல மிக முக்கியமான ப்ராடக்டா பார்க்கப்பட்ட பலதுல உஜாலாவுக்கு ஒரு முக்கியமான இடம் உண்டு. இந்த உஜாலாவை உருவாக்குனவர் திரு MP Ramachandran அவர்கள். தன்னோட சகோதரி கிட்ட இருந்து 5000 ரூபாய் கடனா வாங்கி தன்னோட மகள் பேர்ல ஆரம்பிக்கப்பட்டதுதான் ஜோதி லேபரேட்டரிஸ். இவர் பிஜி பண்ணிட்டு இருக்கும் போதே கணக்கரா வேலையும் பார்த்துட்டு இருந்தார். ஆனா ஏதோ ஒண்ணு வித்தியாசமா செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் இருந்துட்டே இருந்திருக்கு. அப்போ அதிகமா மக்கள் வெள்ளை துணி போடுறதையும் வெள்ளைய வெள்ளையாவே வைக்க மக்கள் படுற பிராக்டிக்கல் டிஃபிகல்ட்டியும் பார்த்து ஒரு ஒயிட்னருக்கான கன்சியூமர் வேல்யூவை புரிஞ்சுக்கிறார். சொந்தமா ஃபார்முலா உருவாக்கி பரிசோதனை பண்ணியிருக்கார். மோஸ்ட்லி அவரோட கிச்சன்ல தான் செய்வாராம். அப்ப ஏதோ ஒரு கெமிஸ்ட்ரி ரிலேட்டட் மேகசின்ல பர்பிள் டை துணிகளுக்கு வெண்மை நிறம் கொடுக்குது அப்படின்னு படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு 1 இயர் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்காரு. இதுல வெற்றி கிடைக்கவும் தான் 1983ல ஜோதி லேபரேட்டரிஸ் ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் Ujala சுப்ரீம் அப்படிங்கிற பேர்ல இதை தயாரிச்சு வீட்டுக்கு வீடு விற்பனை செய்ய பெண்களை வேலைக்கு வைக்கிறாரு. கொஞ்ச வருஷத்திலேயே பிசினஸ் பிக்கப் ஆயிருச்சு. 1997க்கு அப்புறம் hair care, washing powder, fabric enhancers, mosquito repellents அப்படின்னு எல்லாமே தயாரிச்சாங்க. அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்ல நிறைய இன்வெஸ்ட் பண்ணினாங்க. 1997ல இந்தியா முழுக்க விரிவாக்கம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இப்ப வரைக்கும் ஒரே ஏறுமுகம்தான். 2000ல மேக்ஸோ அண்ட் எக்ஸோ அறிமுகம் பண்றாங்க. 2002ல ஸ்ரீ சாய் ஹோம் கேர் கம்பெனியை டேக் ஓவர் பண்றாங்க. 2008ல மும்பைல Ujala ஹவுஸ் துவங்குறாங்க. ஃபேப்ரிக் ஸ்பா சர்வீஸ்க்காகவே Jyothy fabric care service company start பண்றாங்க. 2010ல சச்சின் டெண்டுல்கரை பிராண்ட் அம்பாசிடரா ஆக்குறாங்க. 2017ல நியூ மார்கோ சோப் மார்க்கெட்ல இறக்குனாங்க. 2019ல பிரில், மார்கோ ஃபேஸ் வாஷ் இப்படி பல ப்ராடக்ட்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணினாங்க. இப்போ ஜோதி லேப்ஸ்க்கு கீழே Maxo, T Shine, Pril, Mister White, Ujala, Exo, Henko, மார்கோன்னு பல ப்ராடக்ட்ஸ் தயாரிச்சு விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. சமீபத்திய பிராண்ட் அம்பாசிடர்ஸா டாப்ஸி, காஜல் அகர்வால், ராஷி கண்ணா, ஷில்பா ஷெட்டி இருக்காங்க. இன்னைக்கு ஜோதி லேப்ஸோட மார்க்கெட் வேல்யூ 13,000 கோடி.